இது வந்து இந்த பொண்ணு இந்த பொண்ணை லவ் பண்ண லவர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறப்போ இவளையே பண்ணிக்கிறான்ற ஆர்வத்திலே இருக்கிற பொண்ணுக்கு மனசு உடஞ்சி போயிடும் இல்லை அதுவும் இல்லாமல் அந்த வேலை எல்லாம் இந்த பொண்ணு தான் அந்த கல்யாண வேலையெல்லாம் பண்ணுறது பண்ணிவிட்டு அவங்கள ஊருக்கு அனுப்புது வண்டியிலே அவங்க ரெண்டு பேரும் அந்த மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் போயின்ண்டே இருப்பாங்க இந்த பொண்ணு அப்படி நின்று பார்த்துட்டே இருப்பா அவளுடைய மனசு பாடும் அது பாடும் போடுங்க ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க போடுங்க ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க போட்ட மஞ்ச ஆடட்டும் கொஞ்சம் மனசார வாழ்த்து நன்றி நன்றி ஜானகி அம்மா மன்னிக்க வேண்டும் அந்த பாடல் நாங்கள் கேட்கின்ற பாடல் அப்படியே உற்சாகமாகவே முடிந்து விடுகிறது அதனால் ஒரு தவறு என்ன செய்வது இப்படி நாங்கள் அழுவதாக அந்த பாடலை நான் கேட்கவில்லை ஒரு வகையிலே ஒரு வகையிலே நினைக்கிறேன் சொல்லுங்களம் முதல் பாட்டே அழுகடை பாட்டு தான் நான் பாடினது ஆஹா ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் அழுது பாடினது தான் முதல் பாட்டு என்னது சரி என்னோட சினிமா ஃபீல்டு என்ட்ரன்ஸே ஃபஸ்ட்டு அழுக பாட்டு விதியின் விளையாட்டில் பாட்டு ஃபஸ்ட்டு பாடின பாட்டு சோக பாட்டு தான் சரி பேதை என்னாசி செழான இந்த மாதிரி பாட்டு ஃபர்ஸ்ட்டு சாங் அவ்வளோ அம்மா நிச்சயமாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே அளவே கூடாது இந்த நெஞ்சிலே நெஞ்சிலே நிகழ்ச்சியிலே நான் அப்பொழுது சொல்ல வந்தது என்ன என்றால் இந்த இசைக்கலைஞர்கள் மேல் நீங்கள் ஒரு கண் வைத்துக்கொள்ள வேண்டும் சங்கமம் இசை நிகழ்ச்சி பார்ப்பவர்களுக்கு புரியும் அந்த ஒலி பாடகர்கள் பாடிக்கொண்டு இருக்கின்ற போது மதுசூதனுக்கு மட்டும் புறம்பாக பிடிப்பார்கள் நீங்கள் பாருங்கள் அவர் தன்னுடைய வாத்தியங்களை எவ்வளவு அழகாக ரசித்து வாசித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதையும் இந்த இசையோடு அவர்கள் இணைந்து போகின்ற விதத்தையும் நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்க வேண்டும் சரியம்மா நீங்கள் அவளோடு எதிர்பார்த்த அந்த மச்சானை நான் அழைத்து திரட்ட இந்த மேடைக்கு தருகிறேன் ஆதரவில் நீங்கள் நெஞ்சினிலே நெஞ்சினிலே நிகழ்ச்சியை கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள் இன்றைய நிகழ்ச்சியின் நாயகன் இன்னிசை திருமகன் மனோ அவர்களை இந்த மேடைக்கு அழைக்கின்றேன் மனோ உங்களிடம் ஒரு கேள்வி எப்படி இருக்கிறீர்கள் நல்லா இருக்கு நன்றாக இருக்கிறீர்கள் மெல்பர்ன் எப்படி உங்களை வரவேற்றுக் கொண்டது ஏர்போர்ட்டுக்கு ஒருத்தர் வந்தாங்க ஆஹா ஹோட்டலுக்கு கூட்டு போனாங்க ஆஹா அப்புறம் ஹாலுக்கு வந்தேன் சரி மனோ நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு திரையுலகிற்கு அறிமுகமாகி இதுவரை பதினாறாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடி ரசிகர்களின் உள்ளங்களிலே ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றீர்கள் இப்பொழுது இந்த வேளையிலே அடுத்த கேள்விக்கு போகும் முன்பு உங்கள் இருவரையும் நாம் மௌனமாக விட்டு மேடையிலே இருந்து விடையேறுகிறேன் இந்த பாடல் முடிந்ததும் வந்து நாங்கள் மீண்டும் சந்திப்போம் மனம் தாங்கிக் கொள்ளுமோ உறங்கும் மனையை கடல் மூடிக்கொள்ளுமோ மார்க்கை நீலமான ராத்திரே தேடியே பாதம் போகுமோ பாதை தேடியே பாதம் போகுமோ தானிமையோடு பேசுமோ மௌனமான நேரம் இளமனதில் என்ன பாரம் இது மௌனமான நேரம் மனதில் என்ன பாரம் மரதில் ஓசைகள் இதழ் மௌனங்கள் மனதில் ஓசைகள் இதழ் மௌனங்கள் ஏதில் கேளுங்கள் இது